அன்புள்ளம் கொண்ட மேஷராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து மே மாதம் நாலாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மேஷராசியை பொறுத்தவரை புதிய தொடக்கங்கள், நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் வந்து புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். நம்பிக்கையோடு முன்னேறணும். பண நிலைமை வந்து சாதகமாக இருக்கும். சின்ன சின்ன செலவுகளை கட்டுப்படுத்தணும். தொழிலில் இன்னும் மேற்கொண்டு பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புதுசாக அக்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தை பொறுத்தளவில் சிறிய கருத்து வேறுபாடு இருந்தால் கூட சீக்கிரமாக சரியாக போயிடும். கல்யாணத்துக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல தகவல் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. உடம்பு பொறுத்தளவில், உடல் நலத்தை ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் சின்ன சின்ன சோர்வுகள் இருக்கும். அது மாதிரி உணவு கொஞ்சம் நல்லபடியாக சாப்பிடணும், நேரத்துக்கு சாப்பிடணும். அது மாதிரி ஓய்வு எடுத்துக்கணும். இது ரெண்டுலேயும் கவனம் வச்சுக்கிட்டிங்கனால இந்த வாரம் நல்லபடியாக ஆரோக்கியம் இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தளவு செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடுங்க. ஓம் கார்த்திகேயாய நமஹ அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு கலரும் வெள்ளை கலரும். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். அதிர்ஷ்ட நாட்கள் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும். மேஷராசியை பொறுத்தவரை உயர்ந்த நம்பிக்கையோடு செயல்படுங்க. தொழிலில் முன்னேற்றம், குடும்பத்தில் அமைதி, சின்ன சின்ன சவால்கள் இருந்தால் கூட நீங்கள் கண்டிப்பாக சாதிப்பீங்க. வணக்கம்.